கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தெரியல எனக்கு ஒடுங்கும்போது வலியுமான்லாம் இல்லை. வலியை ஏற்படுத்துறதுக்கான காரணிகளை நீங்கள் ஏற்படுத்தி வச்சுக்கிறீங்க. உங்கள் மனம் வலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்குமே எதுக்குமே என் மனைவி, என் கணவன், என் பொருள், என் நிலம், எனது, நான், எனக்கு உண்டானது, இது எனது உரிமை இப்படின்னு உங்களுக்கு நினைக்கும்போது அந்த உரிமையிலேருந்து நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா உங்கள் மனம் வலிக்குது. அதர்வைஸ் உங்களுக்கு மனம் வலிக்காது. நாய்க்கு மனம் இல்லை, வலிக்காது. மனமே இல்லைன்னா இருக்குது. மனம் செயல்படக்கூடிய கருவியாகவோ தனக்குள் தன்னை வரையறுத்து கொள்ளும் தகுதியோ நாய்களுக்கு இல்லை. அதாவது விருப்பத்தேர்வு இல்லை. அதாவது நாய்கள்னால் நாய் இல்லை, அஞ்சு வரைக்கும் இருக்கிற எல்லா உயிருக்கும். ஆறாவது அறிவு வந்த உடனே நான் மதிப்பு மிகுந்தவன், என்னை எல்லாரும் மதிப்பு மிகுந்தவனாக நடத்த வேண்டும். இப்போ என்னை யாருன்னா பேர் சொல்லி கூப்பிட்டாவோ வாடா போடான்னாவோ நான் மரியாதை குறைவாக நினச்சிக்கின்னு என் மனம் வலிக்குது. எப்போ அப்படின்னா நான் உயருக்குரியவன், நான் மதிப்பு மிகுந்தவன்னு நான் நினைக்கும் போது தான். இல்லைன்னா எனக்கு என்ன ஆகாது, வலிக்காது. இப்போ முட்டாள்ன்றது ஒரு அற்புதமான பேருன்னு வச்சுக்குவோம். உலகத்திலேயே தலை சிறந்த பேர் எது? முட்டாள்னு பேர் வச்சுக்கவங்களுக்கெல்லாம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துருவோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் பேர் வச்சுப்பாங்க, முட்டாள்னு வச்சுப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய் மாதம் வரும். இப்போ முட்டாள்னா அசிங்கமானவன்னு யாரோ சொல்லி கொடுத்து, குழந்தையிலேருந்து அப்படிலாம் திட்டக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த உடனே இப்போ என்னை பார்த்து யாருன்னா முட்டாள்னா எனக்கு என்ன ஆகுது? வலிக்குது. ஸோ மனம் வலிக்கிறதுக்கு காரணிகள் நான் கற்றுக்குது. ஒரு பொருளுக்கு அர்த்தம் தெரிஞ்சது. நெடுமுடி கிள்ளி அப்படின்னா வலிக்காது, பெரிய மயிர் பிடுங்கி அப்படின்னா வலிக்கும். அப்படி தானே? லஞ்சா கொடுக்கா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியாது, சாதாரணமாக வலிக்காது. தெலுங்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் வலிக்கும். அப்படி தானே? லவுடிக பால் அப்படின்னா ஹிந்தியில் ஏதோ இங்கிலீஷில் திட்டான்னு நினச்சின்னு இருப்பான், அது ஹிந்தி வேர்டுன்னு கூட தெரியாது சில பேர். அப்போது தெரியாத வரைக்கும் உனக்கு கோவம் வரல, உனக்கு வலிக்கும் இல்லை, மனவேதனை அடையிறது இல்லை. இப்போ மனவேதனை அடையிறதுக்கு காரணம் என்ன? நான் ஏதோ ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிறேன், அது அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் எனக்கு மனவேதனை வருது. இல்லை மனவேதனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. நான் கொண்டாட பிறந்தவன், கொண்டாட வேண்டியது சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பூமியில் இருக்குது. ஆனால் சந்தோஷத்தை வரையறுத்தபடி தான் நான் கொண்டாடுவேன்னு வச்சுக்கிறேன்.
அதுதான் உன் பிரச்சனை. இப்போ இப்படி ஒரு கேள்வி கேட்டால் என்னால் என்ன பண்ண முடியும்? மனம் வலிக்காமல் இருக்கிறது என்ன அப்படின்னா இதெல்லாம் பதிலாக சொல்லலாம். ஒடுங்கும் போது வலிக்குமா? வலிக்குதுன்னு சொன்னால் எப்படி ஒடுங்குனா வலிக்கும்? என் விருப்பம் இல்லை, தூக்கம் என் என் விருப்பமாக இருக்கிற பட்சத்தில் மனம் ஒடுங்கி அமைதியாகிட்டு போகுது. எப்படி வலிக்கும்? நான் தானே விரும்பி தானே போய் படுத்தேன், நான் தூங்கணும்னு தானே நினச்சேன், என் உடம்புக்குள்ளவே தானே இருக்க போகிறேன், அமைதியாக தானே ஆகிட போகிறேன், செயல்பட போகிறது இல்லை தானே, அது எப்படி எனக்கு வலிக்குது? மனமே இல்லையே அங்கே, வலிக்காது. ஒடுங்கும்போது வலிக்காது, அப்படிலாம் வலிக்காது. நீங்கள் இந்த இப்போ உங்களை ஒரு சிறைச்சாலையில் வைக்கிறாங்கன்னா உங்கள் உடம்பு ஒடுக்குறாங்க. உடம்பு ஒடுக்கப்பட்டதுனால மனம் அது உள்ளே இருந்துன்னு போராடுது. இந்த உடம்பை சுதந்திரமாக செயல்படுத்த முடியலையேன்ற போ போராட்டத்தினால தான் வலிக்குதே தவிர ஒடுங்கிறதுனால வலிக்கிறது இல்லை. நான் அந்த சிறைச்சாலைக்குள்ளவே எனக்கு தூங்குறதுக்கும் பாதுகாப்பாகவும் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு நினச்சிட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன், நல்லதுன்னு இருப்பேன். பூட்டை திறந்தால் தான் எனக்கு பயம். பூட்டை திறக்காத வரைக்கும் எனக்கு ஒரு கம் கம்ஃபர்டபிலிட்டி ஜோன், ஏன் பாதுகாப்பாகிறேன்னா அப்போ மனம் எப்படி வலிக்கும்? அப்படி ஏற்றுக்கணும் உங்களுக்கு மனம் வலிக்காது. ஏன்னா அது ஒரு பாதுகாப்பான இடம்னு நினச்சிட்டான் அவன். அதனால் அவன் என்ன ஆகாது, வலிக்காது. இது ஒரு பாதுகாப்பு இடமா இருக்கலாம். ஆனால் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்க முடியல, வெளியே போக முடியல, இஷ்டமாக ஃபோன் பண்ண முடியல, பேச முடியலன்னு நினச்சிட்டா வலிக்கும். அப்போ வலிக்கிறது வலிக்காதுன்றது நினப்பில் தான் இருக்குது. மனதிலிருந்து எழும்புற எண்ணங்கள்லேருந்து தான் அது இருக்குது. ஸோ எண்ணங்களை ஆற்று பற்றினா வலிக்காது. நம்ம கொஞ்ச நாள் பொறுப்போம், திறக்கும்போது இந்த கதவு திறக்கும், அது வரைக்கும் அமைதியாக இருப்போம்னு நினச்சிட்டா வலிக்காது. அப்போ நான் வாழ புரிஞ்சிக்கிச்சுன்னா, எனக்கு இப்படி தான் வாழணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா, வாழ்க்கையை எப்படி கொண்டாட்டணும்னு எனக்கு எனக்கு நான் நினச்சிட்டேன்னா, ஸோ நினப்பில் தான் எனக்கு வலிக்கலாம். நினப்பை வச்சுட்டா வலி இல்லை. ஏன்? நான் நினப்பு நிறைவாக்கிட்டேன். நான் நானாக நினச்சிக்கிறேன் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், கறி மீன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டேன். கறி மீன் ஊற்றிட்டா மனசு வலிக்குது, எனக்கு போய் கறி ஊற்றிட்டீங்க, குழம்பு ஊற்றிட்டீங்க, அதுவும் சைவ அசைவ சாப்பாட்டு கரண்டி எடுத்து போய் சைவ சாப்பாட்டில் போட்டீங்க, எல்லோரும் சாப்பிட்ற சட்டியில் எனக்கு குழம்பு செஞ்சிட்டீங்க, வலிக்குது. அப்போ இந்த நினப்பு முழுந்த தான் வலிக்குதே தவிர மனசுக்கு இயல்பா வலி உங்களுக்கு போதிக்கப்பட்டது. உடல்லேருந்து வர்றது வேற, மனதிலிருந்து ஏற்படுறதுக்கு பேர் வலி இல்லை, அது பேர் துன்பம். நீங்களே துன்பத்தை உருவாக்கிக்கிறீங்க. உங்களுக்கு நல்லா இருக்குது, துன்பத்தோடு இருக்கிறது உங்களுக்கு ஜாலியாக இருக்குது, அதை வெளியே சொல்லவும் தெரிய மாட்டேது. துன்பமாகவே இருங்களேன், ஜாலியாக இருக்குது. நம்ம துன்பத்தை துன்பப்படுறவங்களை பார்த்து நம்ம துன்பப்படுறோம் பற்றியா நம்ம தான் தப்பு. ஒருத்தர் துன்பமாக இருந்தால் அவங்களுக்கு அதில் சந்தோஷப்படுறாங்க, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சில பேர் வெறுப்பாக இருக்கிறதுக்கு கொண்டாட்டமாக இருப்பாங்க, இன்னொருத்தர் வெறுப்பேற்றத்தில் ஜாலியாக இருப்பாங்க. அது மாதிரிலாம் நான் ட்ரைனிங் ட்ரைனிங் எல்லாம் பண்ணிக்கிறாங்க எனக்கு. அது மாதிரிலாம் ட்ரைனிங் அது மாதிரிலாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். என்கிட்ட யாருன்னா வெறுப்பாக இருப்பாங்க, நான் உஷாராக இருப்பேன். அது மாதிரிலாம் உங்களுக்கு ட்ரைனிங்காக அது வந்து ஒரு உங்களுக்கு பயிற்சியாக நினச்சிக்கணும். நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை உங்களை வெறுப்பேற்றுனா நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா அதை உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. என்னான்ட்டு, நாங்கள் இப்படி தான் வெறுப்பாக இருப்போம், நாங்கள் இப்படி தான் துன்பமாக இருப்போம், உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? என்னை கவனின்னு சொல்ல தெரியாமல் துன்பமாக இருப்பாங்க. சில பேர் துன்பத்தை வர வச்சு கம்ம துன்பமே இருப்பாங்க. ஃபோன் பண்ணி ஐயோ வாட்டெல்லாம் வலிக்குது அப்படின்னு, ஏன் அப்படின்னா அப்போ தான் வீட்டுக்கு வருவாங்க, உங்களை கவனிப்பாங்க. அறுபது எழுபது வயசு மேலே ஹாஸ்பிட்டலில் படுக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இளமையாக இருக்கும்போது நீங்கள் போய் எல்லாரையும் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா உங்களை பார்க்க மாட்டேன்றாங்க. உங்கள் அழகு அவங்களுக்கு பிடிக்கல, உங்களை ஒத்துக்க முடியல. அதனால் மருத்துவமாக போய் படுத்துக்கினாக்கா பழங்கழம் வாங்கிட்டு வருவாங்க, பார்ப்பாங்க. அதுக்கு தான் பேஷண்ட் ஆகுறீங்க. நிறைய பேர் உடல் பிரச்சனையே கிடையாது, சுற்றிக்கிறவங்க அவங்கள கவனிக்கணும். இப்போ மனம் ஒடுங்கிறதுனாலலாம் இல்லை, இயல்பே அப்படி தான். அவன் மற்றவங்க கவனிக்க வைக்கிறதுக்காக துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இல்லை இவங்களாம் நினச்சிக்கின்னு இந்த வா நம்ம இந்த வார்த்தையெல்லாம் சொன்னால் நம்ம கோவப்படணும், நம்மளை பார்த்து யாருன்னா சொன்னால் கோவப்படணும் அப்படின்னு கற்று வச்சுக்கிறாங்க. நம்ம படம் போய் பார்க்குறோம், அந்த படத்தில் ரெண்டு பேர் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க, நம்ம யாரையும் திட்டுறாங்கன்னு பார்த்துங்கிறோம். கேரக்டர் வைஸ் நம்ம தான் அங்கே. புரியுதா? ஒரு படம் பார்க்கும்போது ஹீரோ நீங்கள் தான், ஹீரோ என்ன பேசுகிறாலும் அதெல்லாம் நீங்கள் தான் பேசுகிறீங்க. அப்படின்னா நீங்கள் எப்படி நீங்கள் பேச அலோவ் பண்ணுவீங்களா? அப்போ உங்களுக்கு நீங்கள் அது யாரோ நீங்கள் யாரோ நினச்சிக்கிறீங்க தானே. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் யாரோ அது யாரோன்னு ஆயிடுச்சுன்னா, உங்கள் நினைவு தொகுப்புலேருந்து எல்லாம் வந்து எனக்கு இது பேசிக்கிறீங்கன்னு புரிஞ்சிச்சுன்னா, சும்மா வந்துக்கிறோம் நம்ம இங்கே ஜாலியாக இருந்துட்டு போயிடும்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா துன்பம் ஏன் படுவீங்க? தேவையை அனுபவிச்சுட்டு போவீங்க. தேவை மேலே தான் அக்கறையாக இருப்பீங்க. தேவை மேலே அக்கறையாக இருக்கிறவனுக்கு துன்பம் எங்கேருந்து வரும்னு கேட்குறேன். தேவை தெரியாத போதும், தேவையை எப்படி ஆற்றுப்பத்திக்கிறதுன்னு தெரியாத போதும், துன்பமாக இருக்கிறது ஒரு ஐடியாவாக எடுத்துக்கிறீங்க. கையில் எடுத்து வச்சுன்னு உட்காந்து துன்பப்பட்டுக்கின்னு பாட்டெலாம் எழுதின்னு பாட்டை போட்டு கேட்டுக்கின்னு உள்ளே ஐயுறேன் வெளியே சிரிக்கிறேன். சொம்மனா உன்னையார் உள்ளவன் வெளியும் ஏன் உள்ளவன் சிரித்து வெளியும் சிரிக்கக்கூடாதுன்னு யார் சொன்னால்? எப்போவுமே எப்படி இருக்கலாம் நீங்கள்? கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கலாம். இன்னத்தை நீங்கள் எதுன்னு வந்தீங்க இங்கே? எது இருந்தாலும் இங்கேருந்து தான் ஏற்றிங்க, இங்கே தான் கொடுக்க போகிறீங்க. எதுன்னு போவீங்க? இந்த உடம்பு கூட எங்கே தான்? எங்கே தான். இன்னும் உங்களுக்கு பிரச்சனை, ஜாலியாக இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. சந்தோஷமாக இருக்குது என்ன தேவையோ அதை செய்யுங்களேன். செய்ய மாட்டீங்கயா? சமூக சூழல், சமூக அந்தஸ்து, சமூக வரையறை, இதனால் நீங்கள் என்ன பண்ணல? உங்கள் உங்களுக்கு தேவையை நீங்கள் உங்கள் தேவையை சந்திக்கிறதுக்கு காரணம் என்ன? மேட் மீட்டிங் போட்டு பேசிங்கிறோம், மேடையில் சொல்லிடலாமா ஐயாவுக்கு சொரியாசிஸ் பொழுதுன்னு நினச்சிப்பீங்க? சொரியாசிஸ் பேஷண்ட் ஒருத்தன் பேசிங்கிறான், பெரிய புத்திசாலி மாதிரி, பாவம் புல் கை புல் சண்டை போட்டு அது மேலே ஒரு பெருசாக ஒன்று போட்டு நம்ம சிங்கத்துக்கு போட்டு வச்சுட்டு ஆல்மா பன்னி யோகி சேரி யோகி இப்படிலாம் பேசிடுவோம்லாங்கிறான். இதெல்லாம் பார்த்து துன்பப்படலாமா?
சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் இங்கே சுற்றி இருக்குது. அது எப்படிங்க கணவன் செத்துட்டா சிரிக்க முடியும், மனைவி செத்துட்டா சிரிக்க முடியும், உன் முன்னாடி உன் பிள்ளைங்க செத்துட்டா சிரிக்க முடியும்? கேட்டால் கரெக்டு தான், அழதான் முடியும். அழுதுனே இருக்க முடியுமான்றது தான் என்னுடைய கேள்வி. அழ முடியும். அழுதுனே இருக்கிறவங்க யாருன்னா தான் சொல்லு. சில பேர் அழுதுனே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா தேவையை நிறைவேற்றிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. தேவை நிறைவேற்ற முடியுன்ற கணமே உங்கள் துன்பம் போயிடும். தேவையை நிறைவேற்றுறதுக்கான வழியை தேடினாவே உங்கள் துன்பம் போயிடும். அந்த வழியெல்லாம் வழியாகவே இருக்காது. அப்படியானா ஆமாம், எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கள் இருக்கிற வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. உங்களால் அதை விலக்கி வைக்க முடியும். எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும்? தூரம் தூக்கியே ஓடுங்கும்போது வலிக்குது, மனதுக்கு வலி கிடையாது. துன்பம் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது. உடம்புக்கு வலி இருக்கும், உடம்பு நோவும், அது உடலால் ஏற்படுற வலி. மனதுக்கு வலி, அதுக்கு பேர் துன்பம். துன்பம் நீயா ஏற்படுத்திக்கிறதே தவிர நிஜமாக இல்லை. தூங்குறவனுக்கு துன்பம் இல்லை, செத்துட்டவனுக்கு துன்பம் இல்லை, இந்த பூமியில் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. நீங்கள் துன்பத்தோடு இருக்க கற்றுக்குனீங்க. எதையும் நீங்கள் என்ன ஆக்கிக்கினாங்க? துன்பமாக ஆக்கிக்கினீங்க. கற்றுக்கொண்டது தான் துன்பம். புரியுதா? கொலை பண்ணிட்டு இன்பமாகறோம்லாங்கிறான். புரியுதா என்ன சொல்கிறது? ஒரு பூச்சி மட்டுமே சாவிச்சுட்டு கடைசி வரைக்கும் வேதனை பண்ணணுங்கிறான். அப்போ துன்பத்தை நீங்கள் தான் விலை கொடுத்து என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க, வாங்கி உள்ள வச்சுக்கோங்க. அதனால் மனம் துன்பத்துக்கானது இல்லை. புரிதல் ஏற்பட்டால் மனம் இன்பமாக மட்டும்தான் இருக்கும், துன்பப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.